ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான கத்திரிக்காய் கிடையல் பார்த்துக்கலாங்க. தக்காளி கத்திரிக்காய் கிடையிறது தோசைக்கும் இட்லிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செய்கிற மெத்தடில் தான் நீங்களும் செய்வீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நான் இந்த மாதிரியெல்லாம் நான் செஞ்சதில்லை அப்படிங்கிறவங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு எக்ஸ்ட்ராவே இட்லி தோசையெல்லாம் வயிற்றுக்குள்ளே போகும். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இது நான் வந்து அதுக்கு வந்து ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். வீட்டில் பொரிச்ச கத்திரிக்காய், தக்காளி வந்து ஒரு அஞ்சு நல்லா பெரிய தக்காளியாக, ஓகேங்களா? ரெண்டு ஈக்குவலாக போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், சரிங்களா? எண்ணெய் ஊற்றி கடுகுங்க, கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகாய், கருவேப்பிலை போட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம் நம்ம, சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சுருங்க. நான் வந்து நம்ம நிறையா சட்னி செஞ்சுருப்போம், இருந்தாலும் தோசைக்கு இட்லிக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி கட் பண்ணி வச்ச தக்காளி எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். உப்பு, சரிங்களா? மஞ்சத்தூள்லாம் வேண்டாம், நமக்கு ரெட் கலரில் இருந்தால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் மஞ்சத்தூள் தேவையில்லை. இந்த கத்திரிக்காய் தான் நான் எடுத்திருக்கிறேன். எந்த கத்திரிக்காய் வேணால் போடலாம், நல்லாயிருக்கும். அந்த ரொம்ப நீளமாக பெருசாக இருக்கும்ல, அது அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது, இது நல்லாயிருக்கும், சரிங்களா? போட்டு கொஞ்சம் மூடி வச்சிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓரளவுக்கு வெந்தோடனேயுமே நம்ம வந்து கரும்பு சக்கரை ஒரு ஸ்பூனுமே கொத்தமல்லி தழை ஒரு கையும் போட்டுக்கலாம், சரிங்களா? போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும், நல்லா வெந்துடும். சீக்கிரமாக வெந்துடும். பத்தே நிமிஷம் தான் ஆகும் செய்யறதுக்கு, சரிங்களா? பாருங்கள் எப்படி வெந்துருச்சுன்னு. நம்ம அதுக்கப்புறம் கிடஞ்சோம்னா அருமையான கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிருங்க. தோசை இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? நம்ம கிடஞ்சிடலாம் தான் வெந்துருச்சு, கிடஞ்சிக்கலாம். நல்லா கீழே எடுத்து வச்சு கூட கிடஞ்சிக்கலாம், சரிங்களா? நல்லா வெந்துருச்சாச்சு. சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம தோசை இட்லிக்கெல்லாம் யாராச்சும் எங்கள் வீட்டிலலாம் டக்குன்னு வந்தாங்கன்னா டப்புன்னு செய்யறதுக்கு இதுதான் பத்து நிமிஷத்தில் சூப்பராக செஞ்சிடலாம், சரிங்களா? தோசைக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சக்கரை போட்டோம்னா அப்படி டேஸ்ட்டு சூப்பராக எடுத்து கொடுக்கும், சரிங்களா? நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பண்ணிக்கலாங்க.